சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிக்கும் Coolie படத்துல சில மாதங்கள் ஹைதராபாத்ல செட்டமைக்கப்பட்டு படமாக்கப்பட்டது. Lokesh Kanagaraj க்கும் இந்த படத்திற்கு அனில் சார் இசையமைக்க, அன்பறிவு சண்டை காட்சிகளை இயக்க கிரீஷ் கங்காதரன் ஒளிப்பதிவாளராக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிரம்மாண்டமாக இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இந்த படம் ஒரு மல்டி ஸ்டார் படமாக உருவாகி வருவதால பல முன்னணி நடிகர்கள் நடிக்கிறாங்க. Sathyaraj, Nagarjuna, Shruthi Hasan மற்றும் உபேந்திரா ஆகியோர் முக்கிய வேடங்கள்ல நடிக்கிறாங்க. தற்போது ஷூட்டிங் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர்ல நடந்துட்டு இருக்கா. ஸோ இந்த நிலையில படத்துல முக்கிய வேடங்கள்ல நடிக்கும் Shruthi Hasan படம் பற்றி பேசும் பொழுது Rajinikanth சாருடன் நடிப்பது மிகச் சிறந்த அனுபவம், அவரிடமிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியுது அப்படின்னு பேசியிருக்காங்க. ஸோ கிறிஸ்துமஸ் நாள்ல கூட Coolie படத்துடைய ஷூட்டிங் நடப்பதால ரசிகர்களுமே ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாம படத்துடைய படப்பிடிப்பை பக்காவாக ஷெட்யூல் போட்டு நடத்திட்டு இருக்காராம் நம்ம லோகேஷ் அவர்கள். ஸோ ஆகையால அடுத்தடுத்த அப்டேட்டுகளுமே சொன்னபடி சொன்ன தேதியில வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படி பாத்தீங்கன்னா வர நியூ இயர் ஸ்பெஷலாக இந்த படத்துடைய இரண்டாவது சிங்கிள் ட்ராக் பாடல் வெளியாக இருக்கா. ஸோ இன்று பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட நடிப்புல உருவாகியுள்ள vidaamuyarchi படத்துடைய முதல் சிங்கிள் ட்ராக் பாடல் வெளியாகுது. ஸோ இந்த பாடலுக்கு போட்டியாக Coolie படத்துடைய இரண்டாவது சிங்கிள் பாடல் வெளியாகுதா அப்படின்னு ரசிகர்களுமே சோசியல் மீடியாக்கள்ல பேசிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.